நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு செம்மண்மேட்டு பகுதியில் நடைபெற்ற செல்வ விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அப்சர்வேட்டரி பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலின் கும்பாபிஷேகம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. சிறப்பாக நடைபெற்ற கும்பாபிஷேகத்தின் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். செல்வ விநாயகர் உடன் மதுரை வீரன், முருகன் உள்ளிட்ட தமிழ் கடவுள்களுக்கு சிறப்பு சிறப்பு அலங்காரங்களும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் அனைவருக்கும் தீர்த்தம் வாரி தெளிக்கப்பட்டது. கொடைக்கானலை சுற்றியுள்ள பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பித்து கொண்டாடினார்கள். சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
வணக்கம்ண்ணா. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் செம்மன்மேடு பகுதியில் வசிச்சு வரோம். என்னோட பேர் ஜெகதீஷ். எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ விநாயகர் ஓம் சக்தி மதுரை வீரன் திருக்கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா நாங்கள் வந்து கும்பாபிஷேக விழா ரெடி பண்ணியிருந்தோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக மேல்மலைக்கு போகிற பூம்பாறை, மன்னவனூர் போகிற எல்லா வாகன ஓட்டிகளுமே கண்டிப்பான முறையில் இங்கே நிப்பாட்டி சாமி கும்பிட்டுட்டு தான் மேலே போவாங்க. அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில், பயங்கர சக்தியான கோயில். அப்போ இந்த கோயிலுக்கு வந்து இப்போ வந்து நமக்கு கும்பாபிஷேகம் ரெடி பண்ணிருக்கோம். கொடைக்கானலுக்கு எல்லாருமே கலந்துட்டு இருக்காங்க. இப்போ சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதை தாண்டி நமக்கு வந்து
இப்போ இப்போ சிறப்பான அன்னதானம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இதை தாண்டி சிறப்பான சைவ அன்னதானமும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
எத்தனை பேர் இருக்கு?
ஆயிரம் பேருக்கு மேலே ஆயிரம் பேருக்கு மேலே வந்தாலுமே நம்ம கொடுக்குற அளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ.